வணக்கம் ஐயா.
ஓ,
இப்போ நீங்கள் இந்த வண்டியை வந்து இப்போ செய்ய வலிக்கிட்டா தோட்டமே செய்ய வலிக்கிட்டு நீங்கள் எவ்வளோ காலம் இப்போ எத்தனை வருஷம் ஆகுது?
நான் தோட்டம் செய்ய வலிக்கிட்டு இப்போ என்ன ஒரு நாற்பது வரையா.
நாற்பது வருஷம் ஆகுது தோட்டம் செய்ய வலிக்கிட்டு.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஐயா வந்து ஐயால எல்லாம் வந்து அப்படி மருந்து அடிச்சுட்டு போகிறாண்டு. இது வந்து இப்போ கடைசியாக தண்ணீர் வச்சது. இது வந்து ஈரமாக இருக்குது இந்த வாய்க்கால் பாருங்க. அதே சமயம் அங்கே போக போய் ஈரம் ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரே பிரிவில் ஒரே அடியாக வந்து எல்லாத்துக்கும் தண்ணி இறைக்கலாது. அதில் வந்து ரெண்டு. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டே நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மட்டுவில் தான் நிற்கிறேன். நான் வந்து அன்னம்மா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க வெண்டி தோட்டத்தில் நிற்கிறேன். இப்போ அந்த ஐயா அந்த வண்டி தோட்டத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தா வந்து நாங்கள் வந்து பார்வையிட போகிறோம். வாங்க தொடர்ந்து காலைக்குள்ள போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இப்போ வந்து வெண்டி தோட்டத்தில் நிற்கிறேன். இப்போ இந்த அண்ணன் வண்டி தோட்டத்தில் நிற்கிறேன். இப்போ பாருங்க. வணக்கம் அண்ணன்.
ஓ,
இப்போ என்ன மருந்து நீங்கள் இப்போ அடிச்சோன்னு இருக்கிறீங்க?
மோட்டக்கோ
வேட்டக்கோ. என்னத்துக்கான இந்த வேட்டக்கோ அடிக்கிறது வண்டிக்கு?
இது கொப்பு புழு.
கொப்பு புழு எப்படி இருக்கும் அந்த கொப்பு புழு?
ம். அந்த இலையெல்லாம் பாடி போய் கிடக்கும் பாருங்க.
ஆ இங்கே எப்படி இல்லை சுருங்கி இப்படி இது இப்படி தான் இதான் நாம் வந்து கொப்பு புழுன்னு சொல்கிறது.
ம்.
இப்படி தான் அந்த இது வரும். இதுக்கு பின்னுக்கு நிறைய புழு வந்து இப்படி இதாண்டி போடுமா?
ம்.
இது அடித்தா என்ன அந்த புழு இல்லாமல் போடுமா?
ஆ, காயெல்லாம் இந்த புழு புழுக்கா காயெல்லாம் தூக்கியாச்சு போகும்.
பா ஆ அப்போ இதை அடித்தா எல்லாம் இல்லாமல் போயிடும் புழு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க இப்படி மருந்தடி வருதுன்னு சொல்லி. இது வந்து இப்போ ஒரு கால பொழுதுலாம் இது நடக்குது. என்னத்துக்காண்டி மருந்து? இப்போ மருந்து வந்து பகலும் அடிக்கலாம், பின்னர் எந்த டைம் அடிக்கலாம், இல்லை பகல் அடிக்கணுமா?
காலை மாதிரியா பல்லா அடிக்கும், இல்லை பின் போன வரைக்கும் அடிக்கும்.
என்னத்துக்காண்டி அப்படி?
புழு மேலே இருக்கும்.
ஆ காலமாக வெள்ளனேண்டா புழு மேலே இருக்கும்.
ம்.
ஆ காலமாக வெள்ளனேன்னு சொன்னாலும் புழு வந்து மேலே இருக்குமா? அப்போ அதால் தான் விடிய காலம் வந்து அடிக்கணும்னு சொல்கிற சொல்கிறார். இல்லைன்னு சொன்னால் பின்னேரத்தில் வந்து அடிக்கணுமா? அதாவது மாலை பொழுதில் வந்து அடிக்கணுமா? இது வந்து
புழு வடைக்கு ஏறி இருவர் ஒரு இலையில இருப்பார் ஏறி.
ஆ பொழுது உடைக்க விடியவும் அதே மாதிரி தான்.
ம்.
இல்லை வழியில் இருப்பார்.
ஓ, வெயில் வரப்ப இந்த கீழே கீழே இறங்கிடும் புழு.
ஆ வெயில் ஏற ஏற கீழே இறங்கிடும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க எப்படி அடிபடுதுன்னு சொல்லி பாருங்க. அப்படியே வீட்டுக்கே படியா பிடிச்சி அடிக்கணுமே.
ம்.
குருத்துக்காக தான் மெயினாக அடிக்கணும்.
ம். கொடுத்து தானே புழு இருக்கு.
பாருங்க குருத்துக்கான் புழு இருக்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க உதாரணத்துக்கு இதில் பாருங்க இடையில ஒரு புழு ஒன்று நிற்கிது. இந்த இதில் பாருங்க இது வந்து நிறைய புழுக்கள் நிற்கிது இஞ்சால. இது ஃபுல்லாக இப்போ மருந்து அடித்தது. மருந்து அடிக்காத வண்டியில் இது மருந்து அடித்த வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ இது வச்ச எத்தனை நாள் இந்த வண்டி?
இது ஒரு மாதத்து மேலே அப்போ.
ஒரு மாதத்துக்கு மேலே.
ம் ஆ மொட்டு கட்டுது மொட்டு கட்டுது.
இப்போ காய்க்க வலிக்கிட்டுதோ வண்டி? ஆ மொட்டை கட்டுது.
ம்
ஆ இன்னும் நீங்கள் ஒரு காலம் ஆயலை இருக்க வண்டி. ஆ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து வண்டி வந்து மொட்டு கட்டு தான் பாருங்க, குருத்தை பார்த்தா தெரியும். இப்போ தானே வந்து வந்து பூத்து இப்போ வந்து கேய் கேய் வந்து பிஞ்சு இப்போ சின்ன சின்ன குட்டி குட்டி பிஞ்சாக பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு குட்டி பிஞ்சு இப்படி பிடிச்சிருக்குது. இப்போ பாருங்க, அந்த அண்ணன் வந்து இப்போ லைனுக்கு ஒவ்வொரு ஓடரில் அடித்து கொண்டு போகிறார். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஒரு கஷ்டமான வேலை. விவசாயிகள வேலை வந்து சரியான கஷ்டம், இருக்கிறதுலே பயங்கரமான வேலை. ஏன்னா இந்த வெயிலுக்குறாலும் இந்த மருந்து பம்பு நிற்க எப்படி இருக்கும்? ஏன்னா சரியான கஷ்டம் தான்.
ம்
பதினாறு லிட்டர்ண்டா எவ்வளோ வெயிட் இருக்கும் தண்ணியெல்லாம் சேர்த்து?
பதினாறு ரெண்டாவது பதினாறு தான் பம்மோடு இருக்கு. பதினாறு பேர்.
பதினேழு
ம்
பதினேழு கிலோ அப்படி வெயிட் நிற்குமா? கூட தான் நிற்க மாட்ட மாதிரி சொல்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இதான் வந்து இந்த வயலோட சேர்ந்த கிணறு உண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த கிணத்துக்கு அருகாமையில் தான் அதான் வந்து வந்து இப்போ நீங்கள் வந்து புத்தூர் ரேனைன் வீதியால் போ போய்க்கே தெரியும். அங்கே வாகனங்கள் போகுது. இது வந்து நடுவு நடுவுக்குள்ள தான் இருக்குது. அதான் வந்து அன்னம்மா கோயில்னு சொல்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் வந்து அன்னம்மா கோயில். அந்த அன்னம்மா கோயிலுக்கு ஒரு அஞ்சு வயல் தள்ளி இவற்றை வந்து வெண்டி தோட்டம் இருக்குது. அதே சமயம் பக்கத்தில் வந்து கத்தரியெல்லாம் வச்சிருந்தவர், அதெல்லாம் வந்து இப்போ பட்டு போடுது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அவர் வந்து ஓடரில் அடித்து கொண்டு போகிறார், ஒரு லைனுக்கு மாற விடாமல் அடித்து கொண்டு போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஐயா வந்து இந்தியாவில் எல்லாம் வந்து அப்படி மருந்து அடிச்சு கொண்டு போகிறாண்டு. இது வந்து இப்போ கடைசியாக தண்ணி இறைச்சது. இது வந்து ஈரமாக இருக்குது இந்த வாய்க்கால் பாருங்க. அதே சமயம் அங்கே போக போய் ஈரம் ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரே பிரிவில் ஒரே அடியாக வந்து எல்லாத்துக்கும் தண்ணி இறைக்கல. அது அதில் வந்து ரெண்டு பிரிவாக தான் தண்ணி இறைக்கிறவையர். இதில் பாருங்க, மருந்து அடித்தது அப்படி பச்சை பசையிலண்டு இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை பசையிலண்டு இருக்குது. இது வந்து இப்போ கிட்டடி தண்ணி இறைச்சனுங்கள் இதுக்கு
நாலு நாள்
ரெண்டே நாலு நாள் ஆகுது. இன்னும் ஈரம் காயாமல் இருக்கு என்ன. இப்போ இது வந்து நாலு நாள் ஆகும் இதுக்கு வந்து தண்ணி இறைச்சி. ஆனால் வந்து இன்னுமே வந்து ஈரம் வந்து காயாதான் வந்து இருக்குது. பாருங்க எப்படி மருந்து அடிக்கிறாங்க. வாங்க கிட்ட கொண்டே காட்டுறோம். இப்படி அடிக்கிறாங்க. ஆனால் அந்த பம்ப் வந்து சரியான வெயிட் என்ன பார்த்தீங்கன்னா தெரியும். பம்ப் சரியான வெயிட். இந்த வெயிட்டுக்கே வந்து அவர் தூக்கி இதுகளை அடிச்சு கொண்டு இருக்கிறார். ஏ நீங்களும் எலக்ட்ரிக் பம்ப் வண்டி அடிக்கலாம் தானே?
அந்த பேட்டி அதான் ஒன்று வேண்டும் பார்ப்போம்.
ஓ அது இதை விட சுகம் என்ன, இது கையை தூக்கி தூக்கி பிடிச்சோண்டு போக வேண்டியா.
சார்ஜை போட்டுட்டு கொண்டு போகலாம்.
இதை ஒவ்வொரு காலம் அமர்த்தணும், அதை அமர்த்த தேவையில்லை, அப்படியே பிடிக்க வேண்டியா. பாருங்க எப்படி அடிபடுதுன்னு சொல்லி மருந்து அடிக்கடி இழுத்து இழுத்து அடிக்க தேவையில்லை, ஒருக்கா அடிக்க கொஞ்சம் போய்கொண்டே இருக்கு. குறையிற ஆட்டம் பிறகு இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஒரு அழகாகத்தான் இருக்குது. இந்த இதோட புழுவெல்லாம் செத்துடுமோ?
ம்
இதுக்கப்புறம் இதுக்கு வேற ஒரு அழுக்கணவன் அப்படி இப்படி ஒன்றும் பாரு இல்லையோ.
சரி.
வண்டிக்கு வரேன்டா புழு புழு நோய் மட்டும்தான்.
மற்ற பச்சை பூச்சி
பச்சை பூச்சி, பச்சை பூச்சிக்கே என்ன மருந்து நீங்கள் அடிக்கிறீங்க?
இல்லாட்டி மைட்டி கேட்டு அடிக்கலாம்.
ஆ ஹெவி செட் இல்லைன்னா my ticket, heavy set இல்லை my ticket.
ah
வந்து இதுக்கு வந்து பச்சை புழு, பச்சை புழு இப்போ காய் கேட்க வாரதோ
இந்த புறாயிலே இருக்கா பிராட்டி பாருங்க, புறாயிலே இருக்குது பூச்சி.
பச்சை பூச்சி பார்த்தா பச்சை பூச்சிக்கு வந்து பின்பக்கத்தில் வந்து புழு இருக்குதாம்.
ம்
அது வந்து பச்சை பூச்சி. இந்த இலைக்கு பின்னுக்கு வந்து ஒரு பச்சை பூச்சின்னு புழு இருக்குதாம். பார்த்தா வந்து நாங்கள் பார்வையிட்டுக்கிறோம். பார்ப்போம் இதில் இருக்குது கொண்டு எங்கிட்ட அன்லக்கியோ தெரியாத ஒரு புழுவையும் காணவில்லை இந்த டைம் பார்த்து. இனி வெயில் வர வர புழுவெல்லாம் ஒழிச்சிடும். அதில் வந்து இப்போ வந்து நாங்கள் பார்வையிட இயலாது. இதில் பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த எல்லாத்துக்கும் ஒரு ரம் காணுமோ இல்லை கூட ஒரு ரம்? ஒரு ரம் காணும். இப்போ வேட்டைக்கும் ஒரு பேக்கெட் வேண்டி ஒரு ரம்முக்கு கலப்பு அப்படியே கலக்குறீங்களோ இல்லை ஒரு ரம் ஒரு பேக்கெட்
ஒரு பேக்கெட் ஒரு ஒரு ரம் விவசாய விவசாயம் ரெண்டாயிரம் பூச்சி அடிக்கிறது.
ஹெவி செட்டோ?
ம் அது நெல் கடிக்கிறேன்னா ஒரு பேக்கெட்.
நான் நெல்லு கடிக்கிறேன்டா ஹெவி செட் ஒரு பேக்கெட். மற்றபடி இப்படி வண்டி கத்தரி அதில் கடிக்கிறேன்டா ரெண்டாக பிரித்து அடிக்கலாம்.
ஆ
பாருங்க, அப்படி நீங்களும் இப்போ விவசாயிகள் வந்து நிறைய பேர் வந்து இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் இப்படிப்பட்ட மருந்து எப்படி பாவிக்கிறான்னு சொல்லி. இப்போ இவர் சொன்னபடி பேட்டாக்கோ வந்து ஒரு ரம்முக்கு ஒரு பேக்கெட், அதாவது வந்து பதினாறு லிட்டர் டேங்குக்கு ஒரு பேக்கெட்டை போட்டு அடிக்க வேண்டிய. அதே சமயம் நீங்கள் வந்து ஹெவிசெட் ஹெவிசெட் வந்து பச்சை பூச்சிக்கு அடிக்கிறதாம். நீங்கள் ஹெவிசெட் அடிக்கணும்னு சொன்னால் ரெண்டாக பிரித்து அடிக்கலாம். ஒரு பேக்கெட்டை வந்து ரெண்டாக்கி போட்டு ரெண்டாக பிரிச்சுட்டு அதை வந்து ஒரு பேக்கெட் ஒரு ரம்முக்கும் இன்னொரு பேக்கெட்டை இன்னொரு ரம்முக்கும் அடிக்கலாம்ன்ற மாதிரி ஐயா சொல்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும் ஐயா வந்து இஞ்சாலெல்லாம் அடித்து முடியுது. பாருங்க எப்படி அடிக்கிறாண்டு வந்து ஃபுல்லாக வந்து முடியுது. இப்போ அடிச்சு முடியுது. இப்போ எல்லாம் வந்து காய்க்கிற கட்டம். இப்போ இந்த கடை காய்க்கிற கட்டத்தில் தான் வந்து அதிகளவான நோய்கள் வந்து வெண்டி போன்ற தாவர இனங்களுக்கு வந்து உருவாகிறது. இப்போ இந்த டைமில் வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்திட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அதிகளவான விளைச்சலை வந்து நாங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வெண்டி மட்டும் வச்சுருக்கீங்களா, வேறு பயிர் ஏதாவது வச்சுருக்கிறீங்களோ?
வேறு பேர்
வேறு ஒன்றும் வைக்கல.
இப்போ வண்டி
ஆ, முதல் கத்தரியும் மிளகாக்கணும் வச்சுருந்தீங்க, இப்போ வெண்டி மட்டும்தான். இப்போ அவர் வந்து முதல் வந்து கத்தரியும் மிளகாக்கணும் வச்சுருந்தவரான். இப்போ
நான் நான் தனியாக தான்
ஆ உங்களுக்கு ஆள் உதவி இல்லை, தனியாக
எனக்கு
கணக்கா ஜாமா. இது எத்தனை கண்டு இது கணிக்குது மொத்தமாக?
மொத்தம் முந்நூறு நானூறு ரெண்டு பேரும் பண்ண.
ரெண்டு வேறப்பு கணிக்குது, நானூறு கண்டு நிற்கும். இதுக்கு மொத்தமாக வந்து நானூறு கண்டு நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்க ஒரு சின்ன தோட்டம் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த எல்லாத்துக்கும் வந்து நானூறு கண்டு நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இப்போ வந்து வெயில் வரைக்கும் போகுது. இந்த தோட்டத்தை வந்து என்னத்துக்காண்டி வாழ வைக்கிறேன்னு சொன்னால் கூட வந்து எல்லாருமே வந்து இப்போ வெயில் நேரத்துல வந்து தோட்டத்துக்காண்டி வந்து சாரி கொண்டு போனோம். அந்த டைமில் வந்து இளைப்பாறணும்னு தான் எல்லா இடம் பக்கியாக இருந்தால் வந்து நிற்கிறா. அதுக்காண்டி தான் வந்து வாழையை வந்து வைக்கிறவிய வாங்கவே நீ வந்து ஐயா வந்து அடிக்க முடியும். நான் அப்பா அம்மா அடிக்க முடியுது மாதிரி இருந்து அவரோட காயப்பா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த ஐயா அந்த தோட்டத்துக்கு பக்கத்துலையா வந்து இது வந்து வெண்டி தோட்டம். வெண்டி தோட்டத்துக்கு அருகாமையில் வந்து மிளகாய் தோட்டம் இருக்குது. இந்த மிளகாய் தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படித்தான் வந்து காஞ்சி அதை வந்து காய்ச்சி வந்து ஓஞ்சா பிறகு இப்படித்தான் வந்து காஞ்சி இருக்கும். பாருங்கோ, இது இப்போ கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இதெல்லாம் வந்து இனி வந்து இது வந்து புடுங்கி எறியவனே இதில் வந்து பழங்களை வந்து இப்போ செத்தலுக்கு எடுத்து போடலாம், மற்ற விதைக்கு எடுக்கலாம். மற்றும்படி இது ஒன்றுக்கும் உதவாது. இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சால எல்லாம் வந்து இப்போ பார்க்க நெல் மாதிரி தான், என்ன புல் மாதிரி தான் இருக்குது. வெஞ்சால வேறு வெஞ்சால ஓரளவு வெஞ்சாலம் அப்படியே வந்து பட்டு கொண்டு போகுது. அதே சமயம் இடையில வந்து கத்தரியும் நிற்கிது, கத்தரியும் நிற்கிது பாருங்க. அதில் ஒரு பெரிய கத்தரி ஒன்று நிற்கிது நடுவில் உயரமாக, சுண்டங்கத்தரி. இங்கே இஞ்சாலயம் ஒன்று நிற்கிது சுண்டங்கத்தரி. இடையில வந்து பச்சை மிளகாய் தான். இது வந்து இவற்றை தான், இவற்றை தோட்டம் தான். இதுதான் வந்து அவர் சொன்ன மிளகாய் தோட்டம் தான் முதல் செய்தான்னு சொன்னது. வந்து காய்ச்சி கொஞ்சபடியாக இனி வந்து இது வந்து கைவிடப்பட்ட ஒரு தோட்டம். அதே சமயம் இஞ்சால பாருங்க, ஐயா வந்து அடித்து முடிச்சு அடித்து கொண்டிருக்கிற பார்த்தீங்கன்னா தெரியும். வணக்கம் ஐயா.
ஓ,
இப்போ நீங்கள் இந்த வண்டியை வந்து இப்போ செய்ய வலிக்கிட்டா தோட்டமே செய்ய வலிக்கிட்டு நீங்கள் எவ்வளோ காலம் இப்போ எத்தனை வருஷம் ஆகுது?
நான் தோட்டம் செய்ய விளக்கிட்டு இப்போ என்ன ஒரு நாற்பது வரையும்.
நாற்பது வருஷம் ஆகுது தோட்டம் செய்ய வலிக்கிட்டு.
ம்,
இப்போ நீங்கள் வளமையாக வந்து இந்த டைமில் வந்து வண்டி வைக்கிறீங்களோ இல்லை இப்போ தான் வைக்கிறீங்களோ?
நான் ஒரு வரியம் வைக்கிறேன்.
ஒரு வருஷம் இந்த டைமில் வைப்பீங்க.
ஆ
இப்போ வச்சா இப்போ ஏழாம் மாதம் இப்போ காய்க்க வலிக்கிடுது.
ம்,
அண்டா எத்தனை மாதத்துக்கு இந்த வண்டி வந்து காய்க்கும் தொடர்ந்து?
தொடர்ந்து இந்த மூன்று நாலு மாதம்
பன்னெண்டாம் மாதங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி காய்க்கும்.
ம் இப்போ நெல் விதைக்கிறேன் தோட்டத்தில்.
இதுக்கு நீங்கள் நெல் விதைக்கிற இல்லையோ? தோட்டத்தரை தோட்டத்தரைக்கு நெல் விதைக்கக்கூடாது. ஆனால் சில பேர் வந்து தோட்டத்தரை
இதுக்கே நெல் போன வரைக்கும் விதைச்சேன்னா இந்த ஒரு மாற்றி வேண்டிய வைக்கிறேன்.
ஆ போன வருஷம் நெல் விதைச்ச நீங்கள் இந்த வருஷம் நெல் விதைக்கல.
வைக்கிறேன்
இந்த வருஷம் என்ன இந்த மிளகாய் தரைக்கு நெல் விதைக்க போறீங்க?
பாறை வரைக்கும் இந்த தரையும் மிளகாய் தான்
ஆ இந்த வருஷம் இதுக்கு நெல் விதைக்க இல்லையோ?
விதைக்கல் விதைக்காதான் நட்டது மிளகாய்.
இதுக்கே விதைக்கல, விதைக்காக தான் நட்டு நீங்கள்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து போன வருஷம் வந்து நெல் விதைச்சாரா. இந்த வருஷம் என்னத்துக்கா நீங்கள் அந்த வண்டிக்கு நெல் விதைக்காம விட்டு நீங்கள்?
விதைக்கிறாங்க, விதைச்சி பொட்டி போட்டு தான் இப்போ வச்சுக்கிறாங்க. நெல் வெட்டி போட்டு தான்
இல்லை இந்த வருஷம் இப்போ இந்த மேரிக்கன் விதைக்கல, இதுக்கு
இதை விதைச்சது விதைச்சி போட்டு தான் பேருந்து இப்போ நெல் நெல் வண்டி வச்சுக்கிறாங்க.
வண்டி வச்சுக்கிடாது.
ஆ
இப்போ வண்டிக்கு பிறகு இதுக்கு அடுத்தா என்ன பயிர் வைப்பியல்? இதுக்கு
வண்டி முடிச்சா பேருந்து த மார்கழிக்கு பேருந்து மாற்றி வேறு பயிர் வைக்கலாம்.
வேறு பயிர், அதான் என்ன பயிர் வைக்க வைப்பியல்?
ம் பேருந்து பூசணியை வைக்கலாம், இல்லாட்டி என்ன தானே வைக்கலாம், பூசணியும் இல்லாட்டி மிளகாக்கண்டும் வைக்கலாம்.
ஆ பூசணி மிளகா. நீங்கள் இப்போ தொடர்ந்து செய்கிறேன்னு சொன்னால் என்னென்ன பயிர் இதுக்கு வந்து கூடுதலாக அதிகமாக செய்கிற நீங்கள்?
இதுக்கு நான் கூடுதலாக மிளகாக்கண்டும் கத்தரியும் கத்த இதுக்கு மிளகாக்கண்டு தான் வைப்பேன் தனியாக.
இதுக்கு மிளகா கண்டு
இதுக்கு இஞ்சால பூசணி வைக்கிறேன் அங்கால தம்புள்ள.
இங்கே இஞ்சால பூசணி வைக்கிறீங்க. அந்த எரிச்சு கிடக்கிற தரையும் உங்கள்ட தரை தானோ?
ஆ
பாருங்க, அதில் எரிச்சு கிடக்கிற தரையும் ஐயாண்ட தரை தான். அது
இந்த கவுப்பி விதைச்சனா கவுப்பி எல்லாம் பழுதா போச்சு.
காப்பி பழுதா போடுது.
துப்புரவாக்கி எல்லாம் இங்கே நெல் விதைக்கிறதால தானே எரிக்கி எல்லாம் கொளுத்திக்கிறார்.
ஆமாம், பொருதி கிடக்கு.
ம்
இப்போ இந்த மரம்லாம் எல்லாம் இருக்க அப்படி வாழைக்கு இருக்க இப்படி ஒரு ஆசையாக இருக்குண்ணே இந்த காற்றுக்கு.
ம் ம்
என்னத்துக்காண்டி உண்மையிலேயே இந்த வாழையை கிணத்தை சுற்றி இப்படி வாழையல் வைக்கிறவில்லை அதிக அளவில்?
இது நான் ஒரு ரெண்டு மூ ரெண்டு குட்டி தான் போட்டேன் நான்.
ஓ
அது உடம்பெல்லாம் குட்டி போட்டு படங்களும் பார்த்துட்டு
என்னத்துக்காண்டி நீங்கள் வச்ச நீங்கள்?
இது சும்மா இணலுக்காண்டி தான்.
இணலுக்காண்டி தான்.
ம்
எல்லாருமே அப்படி தான் இணலுக்கு தான் இதுக்கு தோட்டத்துக்கு வாழை வைக்கிறது இல்லைண்ணே.
ம் ம் ம்
இப்போ இனி இந்த இப்போ நீங்கள் மருந்து அடிச்சிட்டீங்க. இப்போ அடித்த மருந்து இதுக்கு பிறகு நீ பச்சை பூச்சிக்கு தனியாக அடிக்கணும் புரியும்பா?
ஆ பச்சை பூச்சிக்கு இப்போ நாளைக்கு நாலாண்டைக்கு மற்ற மைத்துக்கரு அடிக்க போகிறோம்.
மைடிகேட் அடிக்க போறியா?
ஆ
இதுக்கு எத்தனை அவுன்ஸ் மைடிகேட் முடியும்?
ஒரு ரூபா பிஞ்சு போட்டால் ஒரு ரூபா ஒரு அஞ்சு காணும்.
ஒரு ரமுக்கு ஒரு அவுன்ஸ், ஒரு ரமுக்கு ஒரு அவுன்ஸ் விட்டா காணும்.
ஆ
உங்களுக்கு ஒரு ரம் தானே இது வேணும்.
ஆ
மைடிகேட் என்னத்துக்காண்டி அடிக்கிற நீங்கள்?
பச்சை பூச்சி.
பச்சை பூச்சி.
ம்
பச்சை பூச்சி என்ன செய்யும் இப்போ வண்டி?
பச்சை பூச்சி அப்படி இலையில இருந்தாலும் இலையை சுருட்டி போடும்.
இலையே சுருட்டி போடும்.
ம்
அதான் அந்த இலையை சுருண்டு சுருண்டு கிடக்கண்ணே.
ஆ
அது எல்லா பூச்சியுமே புழுவும் வந்து குருத்துக்கு தான் இருக்கும் என்ன.
ஆ
அது என்ன குருத்து வளர அந்த குருத்து கிடைக்கலால போய் குருத்தை முறிச்சு போடும் அப்படியே.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகள் வந்து பூச்சி தாக்கம் இருக்குது. இதுக்கு வந்து கெமிக்கலாக அடித்து தான் இப்போ வந்து இல்லாமல் செய்யணும். இப்போ பாருங்க, அப்படியே வந்து தண்ணியெல்லாம் வந்து இறைச்ச குறையில இருக்கு. இனி வந்து இப்போ இறைக்க போறீங்க இதுக்கு?
நாளை நாளைக்கு ராய்க்க போகிறோம்.
நாளைக்கு இறைக்க போகிறீங்க.
ம்
பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஐயா வந்து இதுக்கு தோட்டத்துக்கு வந்து இறைக்க போகிறாராம். நீங்கள் அதிக அதிகமாக இப்போ காலை மேலே இறைக்கிறீங்களோ இல்லை பின்னேரத்தில் இறைக்கிறீங்க?
காலை மேலே மறைப்போம். முழுக்க ஒரு வீட்டில் பாயாது, முக்கால்வாசி பாயும். இப்போ இந்த அடுத்த நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடந்தா அடுத்த நாளைக்கு ராய்க்கும்.
ஆ இது குழாய் கிணறுல தானே.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரே தரத்தில் இறைக்கலாதான். இதுக்கு வந்து முதல் வந்து ஒரு முக்கால்வாசிக்கு இறைக்கலாமா, பிறகு கொஞ்சத்துக்கு இறைக்கணுமா, முக்கால்வாசிக்கு பிறகு தானே இறைக்கலாமா இப்போ ஐயா சொல்கிற. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.